Hi hello welcome back to my channel K S sweet home சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஃப் கை வந்து எப்படி ஈஸியான முறையில் தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்பவும் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்பவும் ஈஸியாக வந்து பஃப் கை வந்து தைச்சிருவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. பஃப் கை தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மெயின் கிளாத் வந்து அதிகமாக நீங்கள் விட்டுக்கலாங்க. நான் வந்து அஞ்சு இன்ச்சு நான் வந்து கிளாத் வந்து விட்டுருக்கேன். லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு மட்டும் நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் வந்து போட் நெக் வச்சு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பிரின்சஸ் கட் வந்து எப்படி தைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஃபுக்கு தேவையான கிளாத் விட்டு நம்ம அடையாளப்படுத்தி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ நம்ம பஃப் வந்து நம்ம எப்படி பிடிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அடுத்த மார்க்கிங் வரைக்குமே நம்ம பஃப் வந்து நம்ம வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு சுருக்கம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுருக்க வைக்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எங்கே நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோமோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் சுருக்க வைக்க ஆரம்பிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணையில் ஒரு சுருக்கம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. திருப்பி இந்த மாதிரி நீங்கள் ஊசி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது சுருக்கம் வைக்கையில் இந்த மாதிரி ஊசியை வச்சு நீங்கள் சுருக்கம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சுருக்கம் சின்னதாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா பெரிய சுருக்கமாக கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் சின்னதாகவே சுருக்கம் வச்சு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கிளாத் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சுருக்கம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சுருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சிங்க அப்படின்னா பஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியுங்க. அதனால கொஞ்சம் சின்ன சின்ன மடிப்பாகவே நீங்கள் மடித்து இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. கையில் வந்து ஒரு பக்கத்தில் நம்ம வந்து சுருக்கம் வச்சு எடுத்துட்டோங்க. பாருங்க, நீட்டாக வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு ஆப்போசிட் சைட்லையும் நம்ம சுருக்கம் வைக்கணுங்க. அது எப்படி வைக்கணும் அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக நம்ம சுருக்கம் வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளீட்டை அப்படியே இந்த சைடு திருப்பி விட்டுட்டு நீங்கள் சுருக்கம் வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் லெஃப்ட் சைடு வச்சிங்க அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் ரைட் சைடு வந்து நீங்கள் திருப்பி விட்டு சுருக்கம் வைக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சாதான் உங்களுக்கு பஃப் வந்து தூக்கிக்கிட்டு அழகாக தெரியும்.
உங்களுக்கு பஃப் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கிளாத் விட்டுட்டு நீங்கள் அதிகமாக பஃப் வைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிளாத் விட்டுட்டு நான் பஃப் வந்து நான் வச்சுக்கிறேன். இதே மாதிரியே இந்த கை ஃபுல்லாகவே நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். பஃப் கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய மாடல் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. நமக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கிளாத் கட் பண்ணி நம்ம வந்து பஃப் கை வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த பஃப் கை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாகவே தெரியாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் தைச்சி போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பஃப் கை வந்து நம்ம ரெண்டு பக்கத்துலேயுமே பஃப் வச்சு நம்ம எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக வச்சனால உங்களுக்கு வந்து சுருக்கம் வந்து நிறையா வந்திருக்கு, பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குங்க. இப்போ இந்த கிளாத்தில் லைனிங் கிளாத் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் சேர்த்து நம்ம எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ பஃப் வந்து நம்ம தைச்சி எடுத்துட்டோம். மெயின் கிளாத் மேலே நம்ம லைனிங் கிளாத் வந்து கரெக்டான அளவில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த கிளாத்தை நம்ம மெயின் கிளாத் மேலே வச்சு பார்க்கலாம், கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டு கிளாத்துமே ஒரே அளவில் நம்ம தைச்சி எடுத்துருக்கோங்க. இப்போ வந்து லைனிங் கிளாத்தை வந்து இதுக்கு மேலே வச்சு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் மெயின் கிளாத்தோட உள் பக்கமாக எடுத்துக்கோங்க, அதாவது கெட்ட பக்கத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே தான் நீங்கள் லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி நீங்கள் போடணும். போட்டுட்டு நம்ம சுற்றி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சுற்றி கை ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நம்ம சுற்றி தையல் போட்டு நம்ம எடுத்துட்டோங்க. லைனிங் வச்சு நம்ம தைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து லைனிங் பக்கத்தில் திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தது அப்படின்னா கட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டுங்க நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். இந்த மாதிரி நேர் பீஸில் ரெண்டு இன்ச் வர மாதிரி கிளாத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கை ஓரத்தில் நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி லைனிங் பக்கமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸோட நல்ல பக்கத்தை லைனிங் கிளாத் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி சைடில் நேராக வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுட்டு நம்ம கால் இன்ச்சு உள்ளே தள்ளி இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுக்கணுங்க. இப்போ வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் பக்கமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கிளாத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் நல்ல பக்கத்தை இந்த மாதிரி அந்த கிளாத்தில் வச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் நேர் பீஸ் வந்து தைக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காதுங்க. பிசுறு பிசுறாக உங்களுக்கு வெளியே தெரியும். அதனால இந்த மாதிரி நேர் பீஸ் கட் பண்ணி நம்ம அந்த ஓரத்தில் தைச்சிட்டு நம்ம கை ஓரத்தில் எப்படி மடிச்சடிப்போமோ அதே மாதிரி இதில் நம்ம மடிச்சடிக்க போகிறோங்க. இப்போ நேர் பீஸை வந்து நம்ம தைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து அந்த கிளாத் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த பஃபெல்லாம் கரெக்டாக நான் கரெக்டாக ஒரே மாதிரி நீங்கள் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நேர் பீஸை வந்து நீங்கள் மடித்து தைக்க ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலஞ்சு ஓலை அந்த ஓரத்தில் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதையுமே இன்னொரு மடிப்பு மடிச்சிருங்க. இப்படி மடிச்சிங்கன்னா அந்த பிசுறு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். உங்களுக்கு ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்குமே அழகா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம தைச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத் மேலே நல்ல பக்கத்தில் நம்ம தையல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஓரத்துலையும் நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. பஃப் கை பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் கொடுத்து நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. பாருங்க, நீட்டாக வந்து நம்ம தச்சு எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம கையும் சட்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் கை வந்து குடஞ்சி கட் பண்ணுவோம். அதே மாதிரியே நீங்கள் அரைஞ்சு மட்டும் மார்க் பண்ணிட்டு அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தைச்சா தான் உங்களுக்கு ப்ளவுஸ் போடையில உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கையை வந்து இந்த ஓரத்தில் அரைஞ்சு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பு சுருக்கம் எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். அதனால் அந்த ஓரத்தில் நீங்கள் கட் பண்ண இடத்துல இருந்து நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துருங்க. கட் பண்ண கிளாத்தை வந்து நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. இப்போ இந்த கையோட சென்டர் பாயிண்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சட்டையும் கையும் வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கை வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோங்க. இப்போ ப்ளவுஸில் கை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நம்ம கை வந்து தைக்கையில் எப்போவுமே நீங்கள் ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளாத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், தையலும் பிரியாமல் இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோங்க. ப்ளவுஸ்லையுமே கை வச்சு நம்ம தச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நம்ம எந்த பிசுறுமே இல்லாமல் நீட்டாக வந்து நம்ம தச்சு எடுத்துருக்கோங்க. ரெண்டு கையுமே இதே மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோங்க. இது போட் நெக் வச்சு பிரின்சஸ் கட் வந்து நம்ம தச்சிட்டோம். அதே மாதிரி பஃப் கையுமே வச்சு நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோங்க. ஃபுல் சட்டையுமே நம்ம தச்சு எடுத்துட்டோம். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சு பேக் ஓப்பன் வச்சு நம்ம தச்சிருக்கோங்க. பிரின்சஸ் கட் அப்படின்னாலே உங்களுக்கு பேக்கில் வந்து ஓப்பன் வச்சு தைக்கிற மாதிரி தான் வரும். இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் பற்றின உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை எனக்கு நீங்கள் தெரிவிக்கலாங்க. Thanks for வாட்சிங்.